Vijay அவர்கள் இப்போ நடிகர்லேருந்து அரசியல்வாதியாக, அரசியல் கட்சி தலைவராக இன்னைக்கு மாறி இருக்கிறாரு. கட்சி கொடி அறிவிச்சிருக்காரு. அடுத்த கட்டமா மாநாடு அறிவிக்க போறாங்க. மிகப்பெரிய அளவுல அந்த முதல் பாடல் அப்படின்றது அப்பவே நீங்க யூகிச்சிருக்கிறீங்க. இவர் வந்து அரசியலுக்கு போக போறாருங்கிற விஷயத்த யூகிச்சிருக்கிறீங்க.
அந்த காந்தி பிறந்ததும் நேரு பிறந்ததும் பேரு புகழ் பெற்று மேல உயர்ந்ததும் நெஞ்சில் இருக்குது சொல்ல துடிக்குது நீ கேளு, மண்ணில் பிறந்ததும் கொள்கை இருக்கணும், வாழ்ந்து முடிச்சதும் பேரு நிலைக்கணும், இந்த நினப்பது என்றும் இருக்கணும் நெஞ்சோடு.
ரொம்ப ஸ்ட்ராங்கான வரி, அவருடைய ரசிகர்களை இன்னும் உற்சாகப்படுத்துற வரிகளா தான் இருக்கு.
ஒரு ஸ்ட்ராங்கா எனக்கு 22 வயசுல நான் எழுதியிருக்கேன்.
உங்களுக்கு 22 வயசா கிட்டத்தட்ட 30 வருஷத்துக்கு அப்புறம் இன்னைக்கு நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம்.
ஆமா ஆமா ஆமா.
இந்த இவருடைய அரசியல் பயணம் அப்படிங்கிறது எப்படி போகும்னு நீங்க நம்புறீங்க?
இல்லை, எனக்கு தெரிஞ்சு வந்து அவர் எவ்வளவோ சொத்து இருக்கு. அவர் இனிமேல் வந்து மக்களை வந்து ஏமாத்தணுங்கிறது கிடையாது. மக்களுக்கு நல்லது பண்ணணும்னு வர்றாரு. அதை எல்லாரும் வர மக்கள் நிறைய பேர் ரசிகர்கள் எல்லாருமே வர்றாங்க. நிறைய பேர் என்கிட்ட கேட்டிருக்காங்க.
முதல் முதலா நீங்க வந்து பெரியண்ணா படத்துக்கு இசையமைக்கிறதுக்கு முன்னாடி நாளைய தீர்ப்பு அப்படின்னு சொல்லி ஒரு படத்துல விஜய் அவர்களுடைய முதல் படம், அந்த படத்துக்கு நீங்க முதல் பாட்டு எழுதியிருக்கிறீங்க. இப்ப நான் இந்த கேள்வியை ஏன் கேட்கிறேன் அப்படின்றது உங்களுக்கே புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா விஜய் அவர்கள் இப்போ நடிகர்லேருந்து அரசியல்வாதியாக, அரசியல் கட்சி தலைவராக இன்னைக்கு மாறி இருக்கிறாரு. கட்சி கொடி அறிவிச்சிருக்காரு. அடுத்த கட்டமா மாநாடு அறிவிக்க போறாங்க. மிகப்பெரிய அளவுல அந்த முதல் பாடல் அப்படின்றது அப்பவே நீங்க யூகிச்சிருக்கிறீங்க. அவர் வந்து அரசியலுக்கு போக போறாருங்கிற விஷயத்த யூகிச்சிருக்கிறீங்க. அந்த பாடல் எதை மனசுல வச்சுட்டு போய் பண்ணி?
இல்லை, அப்போ எனக்கு 22 வயசு தான். நான் எதையும் அதுக்கு மணிமேகலை மியூசிக்கு நம்ம மரகதமணி சாரோட சிஸ்டர் அவங்க தான் மியூசிக். அந்த பாட்டை நான் எழுதக்குள்ள ஒரு சரணம் எழுதிட்டேன், பெண்களை பற்றி எழுதிட்டேன். ஒரு சரணம் எழுதக்குள்ள அரசியல் பற்றி எழுதணும்னு எனக்கு தோணுச்சு. நான் எழுதுனேன், சார் அது ஓகேன்ட்டாரு. அந்த காலகட்டத்துக்கு அது ஓகே. இன்னும் ஒன்று வந்து எனக்கு தெரிஞ்சு சினிமாவோட ஒரு உச்சம் தொட்டோம்னா அடுத்தது அரசியல் தான். எம்ஜிஆர் அப்படி தான் வந்திருக்காரு, ஜெயலலிதா அப்படி தான் வந்திருக்காங்க, கலைஞரும் அப்படி தான் நிறைய படங்கள் பண்ணி தான் அப்புறம் படங்கள் எல்லாமே சினிமாவில் கனெக்ட் உள்ளவங்க தான், ஏற்கனவே இருந்த சிஎம் எல்லாம். அதனால சினிமாவோட ஒரு உச்சக்கட்டம் தொட்டோம்னா எல்லாருக்குமே அந்த மாதிரி ஒரு ரூட்டை அமையலாம் அப்படிங்கிறது ஜென்ரலாகவே எல்லாருக்குமே உண்டு அது. அப்போ அதை நினச்சிக்கிட்டு அந்த நேரம் நான் எழுதினேன். அது இப்போ உண்மையாக இருக்க கூட எனக்கு ஒரு மிகப்பெரிய சந்தோஷமா இருக்குது. அந்த பாட்டில் எழுதின லைனை தான் நிறைய பாடி காட்டியிருக்கேன். அந்த காந்தி பிறந்ததும் நேரு பிறந்ததும் பேரு புகழ் பெற்று மேலே உயர்ந்ததும் நெஞ்சில் இருக்குது சொல்ல துடிக்குது நீ கேளு, மண்ணில் பிறந்ததும் கொள்கை இருக்கணும், வாழ்ந்து முடிச்சதும் பேரு நிலைக்கணும், இந்த நினப்பது என்றும் இருக்கணும் நெஞ்சோடு அப்படின்னு வரும் லைன். ரொம்ப நல்லா இருக்கும் அந்த லைன்.
கண்டிப்பா அந்த வரிகளே வந்து ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கான வரி, அவருடைய ரசிகர்களை இன்னும் உற்சாகப்படுத்துற வரிகளா தான் இருக்கு.
ஒரு ஸ்ட்ராங்கா எனக்கு 22 வயசுல நான் எழுதியிருக்கேன்.
உங்களுக்கு 22 வயசா கிட்டத்தட்ட 30 வருஷத்துக்கு அப்புறம் இன்னைக்கு நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம்.
ஆமா ஆமா ஆமா.
இந்த இவருடைய அரசியல் பயணம் அப்படிங்கிறது எப்படி போகும்னு நீங்க நம்புறீங்க?
இல்லை, எனக்கு தெரிஞ்சு வந்து இப்போ விஜய் வந்து இனிமே வந்து அரசியல் வந்து தான் சம்பாதிக்கணுங்கிறது கிடையாது. விஜயை பொறுத்தளவுல நல்லா சம்பாரிச்சு புள்ள புள்ள தலைமுறைக்கு அவர் நல்லாவே வாழலாம். இன்னும் இருக்கிற காலத்தை 100 கோடி 200 கோடி 300 கோடி சம்பாதிக்கலாம். அவர் அதை விட்டுட்டு இதுக்கு வர்றாருன்னா மக்களுக்கு ஏதாவது ஒரு நல்லது பண்ணணுங்கிற ஒரு நோக்கத்தோட வர்றாரு. அது கண்டிப்பாக அவர் அதில் அவர் சைன் ஆகணும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அப்போ இப்போ இனிமேல் வந்து அவர் அரசாங்கத்தில் என்ன கொள்ளையடிக்க போகிறாரா? அவர் எவ்வளோ சொத்து இருக்குது. அவர் இனிமேல் வந்து மக்களை வந்து ஏமாற்றணுங்கிறது கிடையாது. மக்களுக்கு நல்லது பண்ணணும்னு வர்றாரு. அதை எல்லாரும் வர மக்கள் நிறைய பேர் ரசிகர்கள் எல்லாருமே வர இருக்காங்க. நிறைய பேர் என்கிட்ட கேட்டிருக்காங்க. அப்போ நான் அந்த காம்போலேருந்து வந்திருக்கேன், அந்த காம்பவுண்ட்லேருந்து வந்திருக்கேன்.
ம். கண்டிப்பா.
எங்கே விஜய் அப்படிங்கிற நான் என்ன சொல்ல போகிறேன்?
கண்டிப்பா. உங்களுடைய முதல் பாடல் இசையமைப்பதற்கே எஸ்.ஏ. சந்திரசேகர் சார் தான் முதல்ல.
ஆமாம், எஸ்எஸ் இல்லைன்னா நான் இந்த இடத்துல இல்லை. அதான் எஸ்எஸ் எங்கள் அப்பா, எங்கள் காட் ஃபாதர். அவர் இல்லைன்னா இந்த இடத்துல நான் உட்காந்து இன்டர்வியூ கொடுக்க முடியாது. அதனால விஜய் வர்றதை நான் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கேன். உங்களை மாதிரி நானும் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
கண்டிப்பா சார். இப்போ நீங்க இறுதியா இந்த விஷயத்த இப்போ இந்த ஒரு வருஷத்துல நம்ம ஏற்கனவே சொன்னது மாதிரி ஒரு சில பட வாய்ப்புகளும் உங்களுக்கு வந்திருக்கு.
ஆமாம் சார், ஆமாம் சார்.
இப்போ இதுல வந்து முக்கியமான ஏதாவது எங்களுக்கு யாருக்குமே இது வரைக்கும் சொல்லாத எக்ஸ்க்ளூசிவான தகவல்கள், இந்த படத்துக்கு பண்றேன், இல்லை இவரோட படத்துக்கு பண்றேன் அப்படின்னு.
இல்லை ஆர்டிஸ்ட்லாம் பண்ணுறேன், டப்பு டிப்புன்னு எதுவும் சொல்லுது. ஆர்டிஸ்ட் தான் பண்ணுறேன். ஆர்டிஸ்ட் தான் கொஞ்சம் பெரிய பெரிய ஆர்டிஸ்ட் தான், ஒரு எல்லாம் தெரிஞ்ச ஆர்டிஸ்ட் தான், அவங்க தான் பண்ணுறேன்.
ம்.
அவங்க அதிகாரப்பூர்வமாக கம்பெனி அறிவிக்கட்டுமே நான் அப்படியே இது பண்ணிகிட்டு இருக்கேன்.
Okay okay.
அதனால் இப்போ வந்து பாடல்கள் தயாராகிட்டு இருக்கு.
பாடல்கள் தயாராகிடுச்சா? சூப்பர்.
அதனால நான் அந்த படத்தை இதெல்லாம் சொல்லலை. ஒருத்தர் வந்து நம்ம எந்த படம் பண்ணார், கண்ணக்கோள்னு ஒரு படம் பண்ணார்.
ம்.
அவர் குமரேசன்ட்டு அவர் படம் ஒன்று பண்ணிட்டு இருக்கேன். டைட்டில் வைக்கல, அது கூட அது ஷூட்டிங் போயிட்டுருக்கு.
ம்.
அவருக்கும் சாங் பண்ணிட்டு இருக்கேன். அதாவது என்னன்னா இப்போ புதுசு பழசுங்கிறத விட நல்ல கதை ஓரியன்ட் தான் ஜெயிக்குது.
கண்டிப்பா.
ஏன்னா இப்போ மலையாளத்துலேருந்து ஒரு படம் வந்து இங்கே வந்து இப்போ ஜெயிச்சது.
ம். ம்.
அதில் யார் எந்த ஆர்டிஸ்ட் தெரிஞ்சவங்க இருக்கிற ஸ்கிரிப்ட் அந்த விஷயம்.
யாரும் தெரியாது. ஸ்கிரிப்ட் கதை.
அதனால ஸ்கிரிப்ட் நல்லா இருந்தால் படம் ஜெயிக்கும். அதுதான் இப்போ வாழை வாழை ஓடுது, ஸ்கிரிப்ட் நல்லா இருக்கு, படம் நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்க.
ம்.
அதுதான் ஸ்கிரிப்ட் தான் சார்.
ம்.
எப்போன்னாலும் எப்படி இப்போ நீங்கள் படத்துக்கு எப்படி ஸ்கிரிப்ட்னு சொல்லணும், பாட்டுக்கு அந்த மாதிரி லிரிக்ஸ் முக்கியம்.
பாட்டு. ம்.
இது ரெண்டுமே ரொம்ப முக்கியம். இதில் நம்ம வந்து ஒரு சாங் ரெண்டு சாங் எப்படியாவது நான் சும்மா ஒரு தத்தகரம் பாடி ஹிட் பண்ணிடலாம் சார். எல்லா சாங்கும் அப்படி பண்ண முடியாது.
பண்ண.
ஒரு கதையை அதை சொல்லும்ல, ஒரு கதையை அதை பேசும்ல, உங்கள் ரெண்டு பேரும் மனசுக்குள்ள என்ன இருக்குது அப்படிங்கிறது வெறும் மியூசிக்லேயே காட்டிட முடியாது.
ம்.
அந்த வேர்டாக கன்வெர்ட் ஆகக்குள்ள தான் நமக்கு புரியும். அது அந்த மாதிரி வேர்டு முக்கியம், ஸ்கிரிப்ட் முக்கியம்.
கண்டிப்பா. கண்டிப்பா சார். உங்களுடைய அடுத்த கட்ட சினிமா பயணம் இன்னும் அதிக அதிகமான பட வாய்ப்புகளும் நிறைய கிடைக்கணும் அப்படின்னு எங்கள் சேனல் சார்பாக வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன். பல்வேறு விஷயங்களை என்னோட பகிர்ந்துக்கிட்டீங்க. மிக்க நன்றி சார்.
அதே போல் போன வருஷம் வந்து என்னை எடுத்து எல்லாருக்கும் அறிமுகப்படுத்துனீங்க. என்ன எப்படி படம் பண்ணியிருந்தா கூட பரணி சார் இதான் அப்படின்னு சொல்லி அறிமுகப்படுத்துனீங்க.
கண்டிப்பா. கண்டிப்பா.
நம்ம சேனல் அந்த மாதிரி அறிமுகப்படுத்தி நிறைய அப்போ நிறைய எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நிறைய படங்கள் வர ஆரம்பிச்சிட்டு இப்போ நிறைய ரீச் ஆக ஆரம்பிச்சிட்டு. அதே போல் நம்ம ரசிகர் மக்களுக்கும் நம்ம i tamil சேனலுக்கும் எனது நன்றியும் வணக்கத்தையும் தெரிவிச்சுக்கிறேன். நன்றி.
நன்றி சார்.